திரௌபதி தர்மர் திருக்கல்யாணத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இது எங்கள் ஊர் காரணாம்பட்டில் நடந்தது வெள்ளிக்கிழமை. பாருங்கள், இந்த கல்யாணத்தை பார்க்குறவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க. இதை பார்க்குறதே ரொம்ப நல்லது. பாருங்கள், வரிசை எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. பொண்ணையும் மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு வராங்க. ஆலயம் எடுத்து அவங்கள உள்ளே வரவேற்கிறாங்க. அப்புறம் உள்ளே கூட்டிகிட்டு வந்து ரெண்டு பேரையும் மணவரையில் உட்கார வைப்பாங்க. நம்மளுக்கெல்லாம் எப்படி கல்யாணம் செய்கிறோமோ அதே மாதிரி தான் இதுக்கும் பானை எல்லாம் வச்சு அதே மாதிரி தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஐயர் வச்சு மந்திரம் ஓதி இந்த மாதிரி தான் இந்த திருமணம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். பாருங்கள், அரசாணிக்கால் எல்லாம் ஒரு 9 பெண்கள் வந்து சேர்ந்து அதை வந்து கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு மாவிளை தோரணம் கட்டி மஞ்சள் கிழங்குல வந்து ஒரு மஞ்சள் கயிறு கட்டி கங்கான கயிறுன்னு சொல்லுவாங்க, அதை கட்டுவாங்க. இதுக்கு எல்லாருமே வந்து வேண்டுதல் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து வரிசை வைப்பாங்க. இதுக்கு இந்த ஊர்லேயே வந்து பெண் வீட்டுக்கார் மாப்பிள்ளை வீட்டுக்கார்னு 2 பேர் இருப்பாங்க. அவங்க தான் வந்து எதிரும் புதிருமாக உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சு பழம் இதெல்லாம் வந்து மாற்றுவாங்க. பாருங்கள், அந்த எதிர்க்க 2 பேர் உட்காந்துட்ருக்காருங்க பாருங்கள். அவங்க தான் பெண் வீட்டுக்கார் மாப்பிள்ளை வீட்டுக்காருங்க. பெண் வீட்டுக்கார் வந்து திரௌபதி பக்கமும் தர்மர் பக்கம் வந்து ஆண் வீட்டுக்காரும் உட்காருவாங்க. இந்த சிலையை வந்து இங்கே எடுத்துன்னு வர்றதுக்கு முன்னாடி அவங்கவுங்க வீட்டுங்களுக்கு எடுத்துகிட்டு போய் அதுக்கான ஜோடிப்பெல்லாம் ஜோடித்து அதுக்கு மேலே தான் வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. பாருங்கள், மந்திரம் ஓத எல்லாமே நடந்துகிட்ருக்கு. எங்கள் ஊர் மக்களோட கூட்டத்தை பாருங்கள். நாங்கள் வருஷம் வருஷம் இதில் வந்து தவறாமல் கலந்துக்குவோம். இந்த 10 நாள் திருவிழா ஆரம்பித்ததுமே எங்கள் ஊரில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நைட்டானால் தெருக்கூத்து, இந்த மகாபாரதத்தோட அந்த கூத்து தான் நடைபெறும். 2 மணிக்கு மகாபாரத சொற்பொழிவு ஆரம்பிக்கும். 4 மணிக்கு முடிவடைஞ்சிரும்.
இந்த திருக்கல்யாணம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நிறைய பேர் வந்து அவங்களோட பிள்ளைகளுக்கு திருமணம் வந்து தள்ளி போச்சுன்னா வந்து இங்கே வேண்டிக்கிட்டு அந்த அம்மனுக்கு வந்து தாலியோ இல்லை அவங்களால முடிஞ்ச துணிமணிகளோ வரிசையோ வச்சு வேண்டுதல் வச்சுக்குவாங்க. அது நிறைவேறுச்சுன்னா அதை வந்து நடத்தி முடிச்சிருவாங்க. இந்த வருஷம் வேண்டிக்கிட்டாங்கன்னா அடுத்த வருஷம் நடந்து முடிஞ்சிச்சுன்னா அவங்க வேண்டுதலை நிறைவேற்றிடுவாங்க. இது சரியாக ஒரு ஈவினிங்கு 5 மணிலேருந்து 6 மணி வரலும் இந்த திருமணம் நடைபெற்றது. இது அந்த திரௌபதி அம்மன் கோயில் மேலேயே தான் அந்த திருமணத்தை நடத்துவாங்க எப்போவுமே வருஷம் வருஷம். பாருங்கள், மாங்கல்யம் அம்மனோட. நேரில் பார்க்க முடியாதவங்க இந்த மாதிரி வீடியோவில் பார்த்து அந்த அம்மனோட அருளை பெறுங்க. இந்த திருக்கல்யாணம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருமணத்துக்கு எங்கள் ஊர் ஜனங்க மட்டும் வரமாட்டாங்க, பக்கத்து ஊர் எல்லா ஊர்லேருந்தையும் வருவாங்க. பாருங்கள், இப்போ அம்மனுக்கு திருமாங்கல்யம் கட்ட போகிறாங்க. கோவிந்தான்ற முழக்கத்தோட அந்த தர்மரோட கையில் வச்சு அதுக்கு மேலே வந்து இந்த திருமாங்கல்யத்தை நம்ம திரௌபதி அம்மனுக்கு அணிவிப்பாங்க. திருமாங்கல்யம் அணிவிச்சாச்சு. இந்த திருமாங்கல்யம் அணிவிக்கும் போது நம்ம வேண்டுதலை வந்து நம்ம வேண்டிக்கணும். அப்போ தான் நம்ம நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க, அம்மனோட திருக்கல்யாணம் முடிவடைந்தது. நைட்டுக்கு வந்து தார தப்பட்டையோட இந்த அம்மனும் தர்மரும் ஊர்வலம் வருவாங்க. அப்போ நாங்கள் வந்து தீபாராதனை கொடுப்போம் இந்த அம்மனுக்கும் தர்மருக்கும். அவங்க ரெண்டு பேரும் ஊர்வலம் வரும்போது அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அது பார்க்குறவங்களுக்கு தான் வந்து தெரியும்.
நம்ம திருமணத்தில் எப்படி செய்கிறாங்களோ அதே முறை தான் வந்து இந்த அம்மனுக்கும் செய்வாங்க. அந்த தாலி வச்சுருந்த தேங்காயை வந்து மடி தேங்காயாக வந்து நமக்கு கட்டுவாங்க இடுப்பில். அதே மாதிரி தான் அந்த அம்மனுக்கும் அந்த தேங்காயை எடுத்து இடுப்பில் கட்டி விடுறாங்க பாருங்கள்.